நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு கிராம பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளுக்கு தேவையான கழிப்பறைகள் குடிநீர் வசதி மற்றும் பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்துள்ள ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்திற்கு கிராம மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனம் தனது சமூக பங்களிப்பு நிதி வாயிலாக நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன இந்நிலையில் நீலகிரி போன்ற மலை மாவட்டங்களில் உயரமான பகுதிகளில் உள்ள கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குவது மற்றும் கழிப்பறை தேவைகளுக்காக நீர் வசதி செய்வது ஒரு சவாலாக உள்ளது இது குறித்து தகவல் அறிந்த ரெப்கோ பைனான்ஸ் நிறுவனம் தனது சிஎஸ்ஆர் நிதியின் மூலமாக குடிநீர் தேவை மற்றும் கழிப்பறை வசதிகள் செய்து கொடுத்துள்ளது ரெப்கோ வங்கியின் தலைவர் இ சந்தானம் மற்றும் ரெப்கோ ஹோம் பைனான்ஸ் நிறுவனத்தின் தலைவர் சி தங்கராசு ஆகியோர் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் உள்ள பனிரெண்டு அரசு பள்ளிகளுக்கு கழிவறை கட்டுதல் கிணறுகள் அமைத்து குடிநீர் வசதிகள் செய்து தருதல் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான மேடைகள் அமைத்தல் போன்ற நலத்திட்டங்களை நிறைவு செய்து கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பள்ளிகளின் பயன்பாட்டுக்கு வழங்கினர் கூடலூரை அடுத்த ஓவேலி பகுதியில் அமைந்துள்ள சூண்டி அரசு உயர்நிலை பள்ளி ஆரோட்டுப்பாறை அரசு உயர்நிலைப்பள்ளி மரப்பாலம் ஊராட்சி ஒன்றியம் தொடக்கப்பள்ளி கூடலூர் கோழிப்பாலம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி இரண்டாவது மைல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பந்தலூர் பகுதியில் உள்ள பொன்னூர் அரசு அரசின் தேவாலா ஊராட்சி ஒன்றிய

நாயகம் திரும்பிய மாநிலங்களுக்கு நன்றி தெரிவித்தோ மொபைல் இருந்து நீதிவரை சுமார் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தொகையினை இத்திட்டங்களுக்கு வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது